சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், 10 ஜூன் 2025 கிரிவலம் போயிட்டு அதுக்கான அப்டேட் போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் இதை போக முடியல அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே வந்துட்டு ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த கேள்வியை வந்து நம்ம யாருக்கிட்ட போய் அதை கேட்டு தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். சிலர் வந்துட்டு நம்ம கடவுளே கதி அப்படின்னு நம்ம இருப்போம், கடவுளை சார்ந்துருவோம். அப்படி இருக்கிறதுல நானும் அப்படி தான் வந்துட்டு எனக்கு நிறைய குழப்பங்கள் அப்படின்னா இருக்கக்குள்ள சும்மா எதிர்ச்சியாக தான் அந்த பக்கம் போனேன். சரி நம்ம நந்தீஸ்வரர் கோயிலுக்கு போவோமே அப்படின்ட்டு தான் போனேன். கொஞ்ச நேரம் சாமியை பார்த்தேன். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு இருக்கக்குள்ள என்னையும் மீறி வந்துட்டு அங்கே வந்துட்டு சிவபுராணம் படிச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாசகம் அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பாட்டு வந்துட்டு என்னை அப்படியே ஈர்த்துருச்சுங்க. எப்படி என்ன ஏது சொல்கிறதுன்னு தெரியல. என் கண்ணில் என்னையும் மீறி வந்த கண்ணீர். அது வந்து ஒருத்தர் அங்கே பூஜை பண்ணுவார் நந்திக்கு, அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து நீ அங்கேயே போய் கேட்டுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே ஒரு அம்மா வந்துட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் போயிட்டு கேட்டேன், இது என்னதுமா ஏது பாட்டு அப்படின்னு. அவங்க தான் வந்துட்டு இது வந்து திருவாசகம்ப்பா, மாணிக்க வாசகர் எழுதுனது, தேவாரம், அப்புறம் இது சுந்தரர் எழுதுனது, அது இதுன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆசையாயிருச்சு. நான் வந்து எதுவும் கேட்கல. அவங்களே வந்துட்டு இந்தாப்பா புக்கு உட்காந்து படி அப்படின்னாங்க. காலையில் கிட்டத்தட்ட 10 மணிக்கு நான் போனேங்க. உட்காந்து படிக்கிறேன், மணி போகிறதே தெரியல. அதே போல் நான் காலையில் சாப்பிடலை, எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டு சாப்பிடாம தான் போவேன். அந்த பசிங்கிறது என்னை அப்படியே மறந்து கிட்டத்தட்ட அங்கே 1:30 மணி வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன். திருவாசகத்தை படித்தேன். வாங்க நீ எப்படிப்பா தேடி வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கல அந்த அந்த வரியிலேயே வந்துட்டு அந்த நாடகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவர் நாடகத்திலேயே என்னை கூப்பிட்டு ஈர்த்து என்னை உட்கார வச்சு அவரோட அருள் இருக்கிறதுனால தான் நம்மளால படிக்க முடியும். இது கண்டிப்பாக திருவாசகம்ன்றது அவரோட அருள் இருந்தால் தான் படிக்கவே முடியும். அந்த அருள் வந்துட்டு சாமி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால ஷேர் பண்ண இந்த மாதிரிமா நான் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு 10 ஜூன் வந்துட்டு நான் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களுக்கே அந்த விஷயம் நேத்தி தான் தெரிஞ்சிருக்குது. இந்த மாதிரி பௌர்ணமியும் சிறப்பானது தான். அதை விட பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு அதாவது வளர்ப்பிறையில தாங்க. இது வந்து எதில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமுறையில் திருமுறை தேவாரம், அதில் வந்து முதல் திருமுறை அதில் வந்துட்டு 4வதாக வரும் தக்கேசி. அதுக்கப்புறம் 7வது திருஅண்ணாமலை அப்படிங்கிறது வந்து அந்த 7வது இதில் வரும். அப்புறம் அந்த 7வதுக்குள்ளே போனீங்கன்னா 7வது பாட்டு தான். அது என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டை வந்து இந்த இமேஜில் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை பாருங்கள். அதோட விளக்கத்தையும் நான் கொடுக்குறேன். ஃபுல் வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா ரிலேட்டட் வீடியோவில் செக் பண்ணி என்னோட பேஜில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. சிவா.